எனக்கு ஒரு புகலிடம் இல்லையா என ஏங்குபவர்களுக்கு மட்டுமல்ல, உலகிற் பிறந்த சகல ஜீவராசிகளுக்கும் புகலிடமாய் அமைந்ததுதான் திருப்புகலூர் திருத்தலம். திருப்புகலூர் ஒரு புகழ்பெற்ற தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இந்த திருத்தலத்து ஈசன் மீது பாடல்கள் பாடி பரவசமடைந்திருக்கிறார்கள். இந்த திருப்புகலூர்தான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லா காலத்திற்குமான ஈசன் இங்கே வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். கடந்த காலத்திற்காக பூதேஸ்வரரும், நிகழ்காலத்திற்காக வர்த்தமானேஸ்வரரும், எதிர்காலத்திற்காக பவிஷ்யேஸ்வரரும் இருந்து இங்கு அருள்பாலிக்கிறார்கள். இத்தலத்து மூலவராக அக்னி ஈஸ்வர சுவாமிகளும் அம்பிகையாக கருந்தார்குழலி அம்மையும் அருள்பாலிக்கிறார்கள். முக்காலத்திற்கும் எக்காலத்திற்கும் நன்மை அருளும் திருத்தலமாக திருப்புகலூர் அமைந்துள்ளது. எல்லோருக்கும் புகலிடம் தரும் ஈசன் இத்தலத்தில் நமக்கும் புகலிடம் தருவார். இவ்வாலயத்தின் குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. அந்த காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருநாவுக்கரசு சுவாமிகள் இத்திருத்தலத்தில்தான் இறைவனோடு கலந்து முக்தி அடைந்தார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தலைக்கு செங்கல்லை வைத்துக்கொண்டு தூங்கும்போது விடிந்த பிறகு பார்த்தால் அது ஈசன் அருளால் தங்கக்கல்லாக மாறியிருக்கிற அற்புதம் நிகழ்ந்த தலமும் இந்த திருப்புகலூர்தான். நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.